Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Triple A with specialization in electric vehicles and energy engineering.
Sivaganga மாவட்டம் திருபுவனம் பக்கத்தில் நகை திருட்டு புகாரின் பேரில் தனிப்படை போலீசாரால் விசாரணைக்கு அழைச்சிட்டு போன இருபத்தி ஏழு வயதான கோவில் காவலாளி அஜித்குமார் உயிரிழந்தது தான் இப்போது தமிழகம் முழுக்க பரபரப்பாக பேசப்பட்டுட்டு இருக்கு. பரபரப்பாக பேசப்பட்டுட்டு இருக்க இந்த சம்பவத்தில் காவல்துறை தரப்புலேருந்து ஒரு எஃப்ஐஆர் பதிவு பண்ணப்பட்டிருக்கு. அந்த எஃப்ஐஆரில் என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறது தான் இன்றைய குற்றத்தின் பின்னணியில் பார்க்க போகிறோம். வணக்கம், இது குற்றத்தின் பின்னணி, நான் வெங்கட் பிரியன். சிவகங்கை மாவட்டம் திருபுவனம் பக்கத்தில் மடப்புரத்தில் உள்ள பத்ரகாளியம்மன் கோவிலுக்கு வந்தவரோட நகை காணாமல் போகுது. இதையடுத்து அந்த கோவிலோட காவலாளியான அஜித்குமார் உள்ளிட்ட அஞ்சு பேரை போலீசார் காவல் நிலையம் மற்றும் வெவ்வேறு இடங்களை வச்சு விசாரிக்கிறாங்க. விசாரணைக்கு அப்போ அடி தாங்க முடியாம அஜித்குமார் உயிரிழந்துட்டார்னு சொல்லி அவரோட உறவினர்கள்லாம் போராட்டத்தில் ஈடுபட்டு வராங்க. ஆனால் போலீசார் தரப்புலேருந்து அஜித்குமார் தப்பிக்க முயற்சி பண்ணி கீழே விழுந்து வலிப்பு ஏற்பட்டதுனால இறந்ததா சொல்றாங்க. இப்போ அஜித்குமாரோட மரணம் குறித்து போலீசார் தாக்கல் செஞ்சிருக்க எஃப்ஐஆர்ல என்ன பதிவு செய்யப்பட்டிருக்கு அப்படின்னா, இருபத்தி ஒன்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி அதிகாலை ரெண்டு மணிக்கு திருபுவனம் காவல் நிலைய எஸ்பி ரமேஷ்குமார் ஆகிய நான் அலுவலில் இருந்த போது மானாமதுரை குற்றப்பிரிவு தலைமை காவலர் திரு கண்ணன் என்பவர் காவல் நிலையம் ஆஜராகி எழுத்துப்பூர்வமான கொடுத்த புகாரை பெற்று புகார் மனுவின் தன்மைக்கேற்ப திருபுவனம் காவல் நிலைய குற்ற எண் முன்னூற்று மூன்றின் கீழ் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து பிஎன்எஸ்எஸ் படி வழக்கு பதிவு செய்தேன் அப்படின்னு அந்த எஃப்ஐஆர்ல இருக்கு. அந்த புகார் மனுவில் ஜி கண்ணன் தலைமை காவலர், பழையனூர் காவல் நிலையம், மானாமதுரை உட்கோட்ட குற்றப்பிரிவு, சிவகங்கை மாவட்டம் அப்படின்னும், பெறுநர் உயர்திரு காவல் ஆய்வாளர்கள், திருபுவனம் காவல் நிலையம், சிவகங்கை மாவட்டம் அப்படின்னு கொடுத்திருக்கு. புகார் மனுவில் என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, மதிப்புக்குரிய ஐயா, நான் பழையனூர் காவல் நிலையத்தில் தலைமை காவலராக பணிபுரிந்து வருகிறேன். நான்கு மாதங்களாக மானாமதுரை உட்கோட்ட குற்றப்பிரிவு தனிப்படையில் பணிபுரிகிறேன். தற்போது என்னுடன் தலைமை காவலர் திரு பிரபு, முதல்நிலை காவலர் திரு ஆனந்த், முதல்நிலை காவலர் திரு ராஜா, முதல்நிலை காவலர் திரு ராமச்சந்திரன், முதல்நிலை காவலர் திரு சங்கர மணிகண்டன் ஆகியோர் பணிபுரிந்து வருகிறோம். எங்களுக்கு T N sixty three G zero four nine one என்ற டெம்போ அரசு வாகனம் வழங்கப்பட்டுள்ளது அப்படின்னும் அதில் குறிப்பிடப்பட்டிருக்கு. மானாமதுரை காவல் துணை கண்காணிப்பாளர் அவர்களோட உத்தரவின்படி மடப்புரம் கோவிலில் சாமி கும்பிட வந்த நிக்கிதா அப்படிங்கிறவங்களோட சிகப்பு கலர் காரை பார்க்கிங் பண்ணுறதா சொல்லி சாவியை வாங்கின மடப்புரம் கோவில் காவலாளி அஜித்குமார் கார்ல உள்ள ஒன்பதரை பவுன் நகை மற்றும் இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாயை எடுத்துக்கொண்டதா குற்றம் கூறப்பட்ட நபரை விசாரிக்குமாறு உத்தரவிட்டதன் பேர்ல இருபத்தி ஏழு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி இரவு சுமார் ஒன்பது முப்பது மணிக்கு திருபுவனம் காவல் ஆய்வாளர் அவர்கள்ட்டேருந்து திருபுவனம் மடப்புரத்தை சேர்ந்த பாலகுரு அப்படிங்கிறவரோட மகன் அஜித்குமாருங்கிறவரை விசாரிக்கிறப்போ சரவணன் அப்படிங்கிறவர் தான் இருபத்தி ஏழு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு சுமார் ஒன்பது நாற்பத்தஞ்சு மணி அளவில் காரை எடுத்து நிறுத்தினதா அஜித்குமார் சொல்றார். அவரை பற்றி நாங்கள் விசாரித்தோம். ஆனால் சரவணன் அப்படிங்கிற ஒரு நபரே இருக்கிறதா விசாரணையில் தெரியல. இதனால மறுபடியும் அஜித்தை விசாரிக்கிறப்போ அருண் அப்படிங்கிறவர் தான் காரை பார்க்கிங் பண்ணாரு அப்படின்னு அஜித்குமார் சொன்னதுனால அருண் அப்படிங்கிறவரையும் கூப்பிட்டு நாங்கள் விசாரித்தோம். அவர் அதை முற்றிலுமா மறுத்து கார் சாவியை அஜித் தான் வச்சிருந்தாரு அப்படின்னு அருண் சொன்னதா சொல்லியிருக்காங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா அஜித்குமாரை மறுபடியும் விசாரிக்க தன்னோட தம்பி கிட்ட திருடிய நகையெல்லாம் கொடுத்துருக்கதா சொன்னதா சொல்றாங்க. அவரோட தம்பியான நவீன்குமாரை விசாரிக்க போனப்போ தன்னோட அண்ணன் பொய் சொல்றதாவும் அவரோட நடவடிக்கை கொஞ்ச நாளா சரியில்லை அப்படின்னு நவீன்குமார் சொன்னதாகவும் அந்த எஃப்ஐஆர்ல பதிவாயிருக்கு. உடனடியாக அஜித்குமாரை மறுபடியும் விசாரிக்க அவர் அந்த காரை ரெண்டாவது முறையாக பார்க்கிங்லேருந்து எடுத்துட்டு வந்தது தினகரன் மற்றும் லோகேஷ் அப்படிங்கிற நபர்கள் தான் அப்படின்னு சொன்னதுனால தினகரன் மற்றும் லோகேஸ்வர் இவங்க ரெண்டு பேரையும் நாங்கள் கூப்பிட்டு விசாரித்தோம். அவங்களும் அஜித்குமார் சொல்றது முற்றிலுமா பொய் அப்படின்னு சொன்னதோட மேற்கண்ட தகவல்கள் எல்லாமே காவல் துணை கண்காணிப்பாளர் மற்றும் திருபுவனம் காவல் ஆய்வாளர்கிட்ட நாங்கள் இன்ஃபார்ம் பண்ணோம். அஜித்குமாரை நல்லா விசாரித்து திருடின நகையெல்லாம் மீட்குமாறு எங்கள்கிட்ட சொன்னாங்க. ஸோ அஜித்குமார் மற்றும் தினகரன் இவங்களோட செல்போன் அழைப்புகளை சைபர் கிரைம் மூலமாக வாங்கி மறுபடியும் நாங்கள் விசாரித்தோம். அதுக்கப்புறமா அஜித் சொன்னதின் பேரில் அஜித்குமாரோட நண்பர் பிரவீன் மற்றும் வினோத் இவங்களையெல்லாம் நாங்கள் விசாரணை பண்ணோம். நடந்த சம்பவத்துக்கும் எங்களுக்கும் எந்த சம்பந்தமே இல்லை அப்படின்னு சொன்னதா அந்த எஃப்ஐஆர்ல பதிவு பண்ணப்பட்டிருக்கு. அஜித்குமார் தான் மேற்கண்ட திருட்டை செஞ்சிருப்பாரு அப்படின்னும் அவங்க சொன்னதாகவும் அந்த எஃப்ஐஆர்ல பதிவு பண்ணப்பட்டிருக்கு. அதுக்கப்புறமா அஜித்குமார் உண்மையை ஒத்துக்கிட்டு நகையை திருடினதாகவும் திருடின நகையை திருபுவனம் மடப்புரம் கோயில் அலுவலகத்துக்கு பின்னாடி உள்ள மாட்டுக்கொட்டையில ஒளிச்சு வச்சிருக்கிறதா எங்கள்கிட்ட சொன்னாரு. ஆனால் அங்கே போனதுக்கு அப்புறமா நகைகளை தேடி பார்த்தப்ப அது கிடைக்கல. உடனே அவர் போலீஸ்டேருந்து தப்பிக்கிற நோக்கத்தில் ஓடுறப்ப கால் இடறி கீழே விழுந்தாரு. மறுபடியும் அவரை நாங்கள் துரத்தி பிடிச்சி விசாரிச்சுட்டு இருக்கிறப்போ அஜித்குமார் மீண்டும் தப்பிச்சு ஓடி கீழே போய் விழுந்திருக்கிறாரு. அப்போ அவருக்கு வலிப்பு வந்துருச்சு. அதனால திருபுவனம் மருத்துவமனைக்கு தலைமை காவலர் அழைச்சிட்டு போனாரு. அதுக்கப்புறமா அஜித்குமாரை சிவகங்கை மருத்துவமனைக்கு ஆம்புலன்ஸ் மூலமா சிகிச்சைக்கு அழைச்சிட்டு போயிருக்கிறாங்க. அங்கே மதுரை அரசு மருத்துவமனைக்கு கொண்டு போக சொன்னதுனால ஆம்புலன்ஸில் நாங்கள் அழைச்சிட்டு போனோம். அங்கே இரவு சுமார் பதினொன்று பதினஞ்சு மணிக்கு மருத்துவர் பரிசோதிச்சுட்டு அஜித்குமார் வர்ற வழியிலே இறந்துட்டதா சொன்னாங்க அப்படின்னு அந்த எஃப்ஐஆரில் பதிவு பண்ணப்பட்டிருக்கு.
போலீஸ்டேந்து தப்பிக்க முயன்ற போது கீழே விழுந்து வலிப்பு ஏற்பட்டு அஜித்குமார் உயிரிழப்பு அப்படிங்கிற போலீசார் முதல் தகவல் அறிக்கையில தெரிவிச்சிருக்கிறது கொஞ்சம் அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. ஏன் அப்படின்னா, இந்த சம்பவம் தொடர்பாக காவல்துறை தரப்புல ஃபைல் பண்ண எஃப்ஐஆர் தாண்டி அஜித்குமாரோட சகோதரர் நவீன்குமார் கிட்ட விசாரிச்சு பார்க்குறப்ப நடந்த சம்பவங்கள் அப்படியே தலைகீழா இருக்கு. அவர்கிட்ட விசாரிச்சப்ப அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, என்னோட அண்ணன் அஜித்தை போலீசார் கோவிலுக்கு பின்னாடி பக்கம் அழைச்சிட்டு போனப்ப அவன் நடந்து தான் போனான். ஆனா திரும்பி வரப்ப அவனை போலீஸ்காரவங்க தூக்கிக்கிட்டு தான் வந்தாங்க அப்படின்னு சொன்னவர், வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மத்தியானமா என்னோட அண்ணன் அஜித்குமார் கோவிலுக்கு வந்த பக்தர் ஒருத்தர் தன்னோட கார்ல இருந்த தங்க நகையை என்னோட அண்ணன் திருடினதா திருபுவனம் காவல் நிலையத்துல வச்சு விசாரிச்சாங்க. அஜித்துக்கு கார் ஓட்ட தெரியாதுங்கிறதுனால சாவியை அஜித்தோட நண்பர்களான அருண் மற்றும் வினோத்குமார் கிட்ட கொடுத்து காரை பார்க்கிங்ல நிறுத்திட்டு வர மாதிரி சொன்னார். ஆனா காரை எடுத்துட்டு போன ரெண்டு பேருமே ரொம்ப நேரமா காரை பார்க்கிங்ல நிறுத்தாம ரொம்ப தூரம் ஓட்டிட்டு போயிருக்காங்க. ரொம்ப நேரம் கழிச்சு தான் அவங்க காரை மறுபடியும் கொண்டு வந்து கொடுத்தாங்க. கேட்டதுக்கு பார்க்கிங்ல இடம் இல்லை, அதனால ரொம்ப தூரம் போய் காரை நிறுத்தினதா சொன்னாங்க. போலீஸார் இது பற்றி விசாரிச்சப்போ இந்த தகவலை அஜித் போலீஸார்ட்ட சொன்னதுனால வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இரவு மானாமதுரை குற்றப்பிரிவு காவல்துறையினர் நான் மற்றும் பிரவீன்குமார், அருண்குமார், வினோத்குமார், அஜித்குமார் இந்த அஞ்சு பேரையும் மடப்புரம் பக்கத்துல உள்ள கண்மாய்க்கரை உள்ளிட்ட பல இடங்களில் போய் எங்களை விசாரிச்சாங்க அப்படின்னு சொல்றாரு. விசாரணைங்கிற பேர்ல காவல்துறை எங்களை கடுமையா தாக்குனதாகவும் குற்றம் சாட்டின நவீன்குமார் அஜித்தை ரெண்டு நாட்களா தொடர்ந்து அடிச்சதுனால அவனுக்கு உடம்பு முழுக்க காயம் அதிகமா இருந்துச்சு அப்படின்னு சொல்றாரு. காரை ஓட்டிட்டு போன அருண்குமார், வினோத்குமாரை காவல்துறையினர் தனித்தனியா அழைச்சிட்டு போய் விசாரிச்சாங்க. ஆனா அவங்க காருக்குள்ள இருந்த நகையை பார்க்கல அப்படின்னு சொன்னதுனால ஒரு கட்டத்துல போலீசார் யாருக்கும் ஃபோன் பண்ணி கார்ல நகை இருந்தது உண்மைதானா அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு அவங்க பத்து பவுன் நகை இருந்துச்சு அப்படின்னு சொன்னதுனால மறுபடியும் அஜித்தை போலீசார் சனிக்கிழமை காலையிலேருந்தே கடுமையா அடிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஒரு கட்டத்துல அடி ரொம்ப தாங்க முடியாம கடைசியா அஜித் நான் தான் அந்த நகையை திருடினேன், அந்த நகையை கோவில் பின்னாடி உள்ள கோவில் அலுவலகத்துக்கு பின்னாடி உள்ள மாட்டு தொழுவத்துல மறைச்சு வச்சிருக்கதா சொன்னான். மடப்புரம் கோவில் பின்னாடி எங்க எல்லாரையும் அழைச்சிட்டு போனாங்க. எங்க நாலு பேரையும் வேன்ல இருக்க சொல்லிட்டு மூன்று காவலர்கள் அஜித்தை மட்டும் தனியா அந்த கொட்டகைக்கு அழைச்சிட்டு போனாங்க. காவல் நிலையத்துல வச்சு ஏற்கனவே போலீசார் ரொம்ப பயங்கரமா தாக்கி இருந்ததுனால அஜித் நடக்க முடியாம ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நடந்து போனான். அவனை அங்க இரும்பு கம்பியாலையும் பிவிசி பைப்பாலையும் பயங்கரமா அடிச்சாங்க. அவன் கதறி அழுதான். ஒரு கட்டத்துல நாக்கு வறண்டு போய் தண்ணி வேணும்னு கேட்டான். அப்போ கூட மிளகா பொடியை கலந்த தண்ணீரை குடிக்க வச்சு அவனை பயங்கரமா துன்புறுத்துனாங்க. கொஞ்ச நேரத்துல அஜித்குமார் மயங்கி விழுந்துட்டான். அதனால கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா போலீசார் அஜித்தை தூக்கிட்டு போய் மற்றொரு வாகனத்துல ஏத்திட்டு போனாங்க. அதை நான் நேர்ல பார்த்தேன் அப்படின்னு சொல்றார். அஜித்குமார் தூக்கிட்டு போன உடனே என்னையும் மற்ற நான்கு பேரையும் வேன்லேருந்து இறங்கி போக சொன்னாங்க.
அப்புறமா வீட்டுக்கு போயிட்டு நடந்ததெல்லாம் சொல்லிட்டு குடும்பத்தோட காவல் நிலையம் போய் கேட்டதுக்கு அஜித்குமார் இறந்துட்டதா போலீஸ் சொன்னாங்கன்னு சொல்றாரு நவீன்குமார். பிரேத பரிசோதனை முடிவுல முதற்கட்ட தகவல்ல குறைஞ்சது பதினெட்டு வெளிப்புற காயங்கள் அஜித் உடம்புல இருக்கிறது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. காயங்கள் மண்டையோடுல தொடங்கி கை, முதுகு, கால்கள்னு உடல் முழுக்க பரவி இருக்கு. உட்புற உறுப்புகளையும் பலவிதமான காயங்கள், இரத்த கசிவு போன்ற மரணத்துக்கே காரணமாக இருக்கக்கூடிய பாதிப்புகள்லாம் இருக்கிறதா தெரிய வந்திருக்கு. சங்கு பகுதியில் ஏற்பட்ட தீவிர காயம் உயிரிழப்புக்கு நேரடியான காரணமாக இருக்கலாம் அப்படின்னு முதற்கட்ட அறிக்கையில் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் உளவியல் அடிப்படையில் ஏற்பட்ட அதிர்ச்சி அழுத்தம் கூட இந்த மரணத்திற்கு வழிவகுத்திருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. வழக்கமாக ஒரு பிரேத பரிசோதனைங்கிறது ஒரு ஒரு மணி நேரத்துலேருந்து ரெண்டு மணி நேரத்துக்குள்ளார முடிஞ்சிடும். ஆனால் அஜித்குமார் மேலே நடந்த இந்த பிரேத பரிசோதனை கிட்டத்தட்ட அஞ்சு மணி நேரத்துக்கு மேலே நடந்திருக்கு. இது அவரோட உடல்ல மிகப்பெரிய அளவிலான தாக்கங்கள் மற்றும் காயங்கள் இருக்கிறத உறுதி செஞ்சிருக்கு. இந்த சம்பவம் தொடர்பாக முதல்கட்ட நடவடிக்கையா மானாமதுரை குற்றப்பிரிவு தனிப்படை காவலர்களான பிரபு, கண்ணன், சங்கர மணிகண்டன், ராஜா, ஆனந்தன், மணிகண்டன் இந்த ஆறு பேரை சிவகங்கை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஆஷிஷ் ராவத் தற்காலிகமா பணியிடை நீக்கம் செஞ்சு உத்தரவிட்டிருக்கார். அஜித்குமாரோட லாக்அப் மரணம் தொடர்பா சென்னை உயர்நீதிமன்றத்தில் மதுரை கிளையில அதிமுக வழக்கறிஞர் மாரீஸ்குமார் ஜூன் முப்பதாம் தேதியான நேத்து ஒரு மனு தாக்கல் செஞ்சிருந்தார். இந்த மனு நீதிபதிகள் எம் எஸ் சுப்பிரமணியம் மற்றும் மரியா கிளீட் ஆகியோர் முன்பா விசாரணைக்கு வந்துச்சு. அப்போ இந்த வழக்கை நீதிமன்றம் தாமா முன்வந்து விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளணும் அப்படின்னு சொல்லி பொதுநல மனுவா தாக்கல் செய்ய அனுமதிக்கணும் அப்படின்னு சொல்லி வழக்கறிஞர் மாரீஸ்குமார் கேட்டுக்கிட்டார். இதையடுத்து முறைப்படி மனு தாக்கல் செய்ய வழக்கறிஞர் மாரீஸ்குமாருக்கு உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுச்சு. மேற்கொண்டு அஜித்குமார் என்ன தீவிரவாதியா? சாதாரண வழக்குல கைதானவங்கள்ட்ட எந்த விதமான ஆயுதமும் வச்சிருக்காத ஒருத்தரை அடிச்சு காவல்துறை கொலை செய்திருக்குதா? தமிழகத்துல இதுவரைக்கும் இருபத்தி நாலு காவல் நிலைய மரணங்கள் நடைபெற்றுள்ளதா குற்றம் சாட்டப்படுது, அது தொடர்பான விவரம் எங்க அப்படின்னு நீதிபதிகள் சரமாரியா கேள்வி எழுப்பினாங்க. இந்த நிலையில தான் இந்த வழக்கு விசாரணை இன்னைக்கு மீண்டும் நடந்துச்சு. இன்னைக்கும் நீதிபதிகள் பல்வேறு கேள்விகளை முன் வச்சிருக்காங்க. நகை திருட்டு சம்பந்தமா அஜித்குமாரை ஏன் போலீசார் வெளியே வச்சு விசாரணை நடத்துனாங்க? அஜித்குமாரை காவல் நிலையத்துல வச்சு ஏன் விசாரிக்கல? இந்த வழக்குல அஞ்சு போலீசார் மட்டும்தான் கைது செய்யப்பட்டிருக்காங்க. ஏன் காவல்துறை கண்காணிப்பாளர், துணை கண்காணிப்பாளர் மேல நடவடிக்கை எடுக்கல? அஜித்குமார் மரண சம்பவத்துல மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளரை உடனே சஸ்பெண்ட் செஞ்சிருக்க வேணாமா? நகைகள் எப்போ திருட்டு போணுச்சு? நகை திருட்டு வழக்கு எப்போ பதிவானுச்சு? காவல்துறையில உள்ள அனைவர் மீதும் நாங்கள் குற்றம் சாட்டல, தவறு செஞ்சவங்கள் மேல கண்டிப்பா நடவடிக்கை எடுக்கணும்.
அடிக்கிறதுக்கா காவல்துறை இருக்கு, ஏன் இந்த வழக்கில் முழு உண்மையையும் காவல்துறை சொல்ல மறுக்குது அப்படின்னு நீதிபதிகள் எஸ் எம் சுப்பிரமணியம், மரியா கிளிட் சரமாரியா கேள்வி எழுப்பியிருக்காங்க. இன்றைய விசாரணை எப்போ நகை திருடு போனதா புகார் கொடுத்த நிகிதா ஒரு ஐஏஎஸ் அதிகாரியோட உறவினர், அதனால போலீசார் வழக்கு பதிவு செய்யாமலே விசாரணை நடத்தினாங்க அப்படின்னு வழக்கறிஞர் ஹென்றி சுட்டிக்காட்டினார். அதிமுக வழக்கறிஞர் மாரீஸ்குமார் வாதாடுறப்போ திருபுவனம் எஸ்பி, இன்ஸ்பெக்டர் இவங்க ரெண்டு பேரும் அஜித்குமாரை நல்லா கவனிக்குமாறு சொன்னதா ஹெட் கான்ஸ்டபிள் சொன்னதையும் சொன்னார். இதை தொடர்ந்து அஜித்குமாரோட மரணத்துக்கு அரசு தான் பொறுப்பேற்கணும், அஜித்குமாரோட பிரேத பரிசோதனை அறிக்கையை பிற்பகல் ரெண்டு பதினைந்து மணிக்கு மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனைக்கு சமர்ப்பிக்கணும், திருபுவனம் நடுவர் நீதிமன்ற விசாரணை அறிக்கையை தாக்கல் செய்யணும் அப்படின்னு உத்தரவிட்டாங்க நீதிபதிங்க. மேலும் இந்த வழக்கில் டிஜிபி பதிலளிக்க நோட்டீஸ் அனுப்பவும் நீதிபதிகள் உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, Triple A with specialization in electric vehicles and energy engineering.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.